பார்க்கும் இந்த வீட்டை பற்றி தெரியுமா? லாஸ் ஏஞ்சல்ல இருந்த ஒரு கட்டடம் இந்த வீடு மட்டும்தான். எல்லாம் சுற்றி எரியப்பட்டது, எரிக்கப்பட்டது. ஆனா இந்த வீடு மட்டும் எரியாம பாதுகாக்கப்பட்டுச்சு. என்ன காரணம் தெரியுமா? அதுக்குள்ள குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டிருந்தது, தொழுகை வழிபாடு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அதுக்காக அந்த இடத்தை ஒதுக்கி கொடுத்திருந்தார். அதனாலதான் சுத்தி வர எரிச்ச அல்லாஹ் இந்த வீடை மட்டும் விட்டு வச்சான். ஷேர் ஆகி தள்ளுகிறது எது உண்மை அப்படிங்கறத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம்.
லாஸ் ஏஞ்சல்ல ஒரு தீ விபத்து அது நமக்கு தெரியும். அங்க உள்ள செய்தி சொல்லுது, gaza வில் இவ்வளவு காலம் எரித்து அந்த குண்டுகளை போட்டு அந்த நாட்டை அந்த ஊரை சேதப்படுத்தியதை விட இந்த ஒரு இரண்டு நாட்களில் ஏற்பட்ட தீ விபத்து மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தி விட்டது. அதை விட பெரும் சேதம் என்று சொல்லப்பட்டது. இது இப்படி போக அந்த பகுதிகளிலிருந்து ஒரு வீடு மட்டும் பாதுகாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி இந்த வீட்டை காட்டுகிறார்கள். இந்த வீடு வந்து அங்குள்ள பாதுகாக்கப்பட்டுள்ளது என்று சொல்லி காட்டி இதை ஷேர் பண்றாங்க. இதுக்காக பல லட்சக்கணக்கான லைக்குகள் கூட வாங்கிட்டாங்க. பாருங்க, சுபஹானல்லா அல்ஹம்துலில்லா என்று இன்னும் அறியாத சமுதாயமாகவே இருக்கிறார்கள். அங்க குர்ஆன் ஓதி கொடுக்கப்பட்டுச்சு, அங்க வந்து மார்க்க விஷயங்கள் நடக்கப்பட்டிருந்துச்சு, தொழுகை அரங்குறதுக்காக ஒதுக்கப்பட்டிருந்த இடம், அதனால அல்லாஹ் பாதுகாத்தாங்கிறாங்க. இப்படின்னு நம்ம சமுதாயத்தில் உள்ள சில பேர் சொல்றாங்க. அதுல வேற இன்னொரு புறம் அல்லாட சாபம்ன்றாங்க. லாஸ் ஏஞ்சல் அல்லாவுடைய சாபம், அந்த சாபத்துக்குள்ள இது வந்து இஸ்லாமிய ஒரு வீடு மட்டும் பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி ஃபேஸ்புக்கில் போடுறான். ஏன் இவன் அதை போடுறான் அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்றேன். இதே எப்படி போடுறான்னா அவனுக்கு தெரியும் இதன் மூலம் இஸ்லாம் ஒன்றும் வளர போறது இல்லை. எப்படி ஒரு பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னா பாதுகாக்கப்படுகிற நேரத்தில் ஒரு வளர்ச்சியே கிடையாது. ஏன்னா சுனாமி அடிக்கிற நேரத்தில் எத்தனையோ கழிவறைகள் வந்து பாதுகாக்கப்பட்டிருந்துச்சு, பள்ளிவாசல்கள் சிலது உடைந்திருந்துச்சு. அப்போ அதனால பள்ளிவாசல்லாம் உடைக்கப்பட்டுச்சு, கழிவறைகள் பாதுகாக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி அதை ஒரு எடுத்துக்காட்டாக பேச முடியாது. இதையும் சில பேர் வந்து வந்துட்டான் ஏதாவது கருத்து சொல்றதுக்குன்னு பேசுவாங்க. அந்த சயக்கூலுசுஃபா அந்த மூடர்களை நான் ஒதுக்குகிறேன். அப்போ இதை கவனிங்க. அப்போ இந்த வீடு பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு போட்டு அதுக்கு காரணம் இதான்னு சொல்லி போறதுக்கு காரணம் என்ன, அந்த யூடியூப்ஸ் வந்து வீவர்ஸ் ஃபாலோவர்ஸ் சப்ஸ்கிரைப் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, வியூ வேணுங்கிறதுக்காக வேண்டி, காசு சம்பாதிக்கணுங்கிறதுக்காக வேண்டி பொய்யையும் புரட்டையும் சொல்லி என்ன செய்யறாங்கன்னா பரப்புறாங்க. சரி, அந்த வீடு உண்மையில எங்க உள்ள வீடு அப்போ அப்படின்னா அது 2023ஆம் ஆண்டு ஹவாயில ஒரு வீடு. ஆனா இது இந்த வீடு மட்டும் ஏதும் பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி இது வரைக்கும் தெரியல. ஆனா அதுக்கு காரணம் சொல்றாங்க. என்ன காரணம் சொல்றாங்கன்னா, கடலுக்கு அருகில, அது கடல் மாதிரி இருக்குதுல முன்னுக்கும் இது லாஸ் ஏஞ்சல்லாம் கிடையாது, கடலுக்கு அருகில் இருப்பதனால அதனுடைய அந்த காற்று பட்டு தீ பரவாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கலாம், அல்லது கட்டுமான முறை என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அது எங்க உள்ளது அப்படிங்கிற போட்டோவை நான் இதுல எடுத்து போடுறேன். இந்த யூடியூப் சேனல்ல ஒரு சேனல்ல 2023ஆம் ஆண்டு அங்க உள்ள காட்டு தீனால எல்லாம் முற்று முழுதாக கருகிய நேரத்தில் இது மட்டும் பாதுகாக்கப்பட்டுச்சுன்னு போட்டுக்கிறான். அப்ப எதிராக உண்மை? 2023ஆம் ஆண்டு ஒரு வீடு பாதுகாக்கப்பட்டுச்சு, அதுவும் காட்டுத்தீ. அதுவும் காட்டுத்தீக்கு காரணம், அந்த பாதுகாக்கப்பட்டுச்சு காரணம் வந்து அங்க பீச் இருந்துச்சு பக்கத்துல இருந்துன்னு சொல்றாங்க. இதை பார்த்துட்டு மெல்ல ஷேர் பண்ணுவோம், லைக் வாங்குவோம். இது சரியாத சமுதாயம். அங்க ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், அது யூடியூப் சேனல்ல பாதுகாக்கப்பட்டுச்சு. எப்படி பார்த்தீர்களோ அல்லாஹ்வுடைய அருட்கொடையை பார்த்தீங்களா? அங்கிட்டு பேசி போட்டிருக்கிறீங்க. நல்லா ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், நீங்க இந்த உலகத்தில் மட்டுமல்ல வாழ்வது, இதற்கு பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கு.
வந்து சொல்றான் வந்து என்னன்னா, வலா தல்பிசுல் ஹக்க பில் பாத்தில் வ தக்துமுனல் ஹக்க வ அன்தும் தஅலமுன். அறிந்து கொண்டு பொய்யை உண்மையுடன் கலக்காதீர்கள், உண்மையை பொய்யை மிக்ஸ் பண்ணி விட்டுறாதீங்க அப்படின்னு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். எச்சரிக்கை செஞ்சு எதுக்கு சொல்றான்னா, நரகத்துக்கு போயிடாதாப்பா அப்படிங்கிறதான் சொல்றான். உண்மை நன்மையின் பக்கம் வழிகாட்டும், நன்மை சொர்க்கத்தின் பக்கம் வழிகாட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பொய் பாவத்தின் பக்கம் வழிகாட்டும், பாவம் நரகத்தின் பக்கம் வழிகாட்டும், நரகத்துக்கு கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை செய்தார்கள். அதனால் இதுல கவனமாக இருக்க வேண்டும். நரகத்தில் மிஹ்ராஜ் பயணத்தின் போது ரசூலுல்லாஹ் அவர்கள் பார்த்த செய்திகள்ல ஒன்று என்னன்னா, ஒருவனுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கு, அவனுடைய தாடைகள் கிழிக்கப்படுகிறது, ஒரு புறத்தில் கிழிக்கப்பட்டு மறுபுறத்தில் வருகிறது, அப்படிப்பட்ட தண்டனை வழங்கப்படுகிறது. உடனே ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, ஏன் இவனுக்கு இந்த மாதிரி தண்டனை? இவன் ஒரு பொய்யை சொல்லுவான், அது உலகத்தை சுற்றி வரும் என்றார்கள். எனக்கு அதானே, ஒரு பொய்யை சொல்றான், 1000 ஷேர்ஸ், பல லட்சக்கணக்கான லைக்ஸ், பல லட்சக்கணக்கான வியூஸ். சகோதரர்களே, முஸ்லிம்களே, இந்த உலகம் மட்டுமல்ல உங்களுக்குரிய வாழ்க்கை. இஸ்லாத்தை பரப்புவதற்கும் இஸ்லாத்தை பற்றி மக்களுக்கு விளங்கப்படுத்துவதற்கும் புனித அல் குர்ஆன் வசனங்கள் இருக்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை வழிமுறைகள் இருக்கிறது. அதில் என்ன உங்களுக்கு குறை ஏற்பட்டது? அதை சொல்லி அழகாக சொல்லலாமே, அதை சொல்லி மக்களுக்கு இஸ்லாத்தை பற்றி புரிய வைக்கலாமே. வானத்துல இருந்த ஒரு அல்லாஹுங்கிற ஒரு மேகத்தினுடைய ஒரு துண்டை பாட்டு அரபியில உள்ளதை பார்த்து அல்லாஹ் அப்படிங்கிறான். இதை பார்த்துட்டு இந்துக்களை வந்து சிவனுங்கிறார்கள், ஜீசஸ்ன்னு சொல்லி இன்னொரு போட்டோவை காட்டுறேன். இதெல்லாம் மதம் வளர்க்குவதற்குரிய சாதனமா? இல்ல. உங்களுடைய புனித வேதங்களை உண்மை என்று நீங்கள் நம்புவதை வைத்து மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணுங்க. யார் பிடித்து விடுகிறார்களோ, எது உண்மை என்று நம்புகிறார்களோ, எது ஓரிரை கொள்கையின் உண்மையான வடிவம் என்று நம்புகிறார்களோ, எது உண்மை கடவுள் கொள்கை என்று நம்புகிறார்களோ அதை நோக்கி வரப்போகிறார்கள். ஏன் பொய்களை புரட்டுகளை நம்பி பரப்பி மக்களிடத்திலே வியூவர்ஸுக்காக வேண்டி பணம் சம்பாதிக்கிறீர்கள்? ஏமாற்றாதீர்கள். ஏமாற்றுவது மிகப்பெரிய ஒரு அநியாயம். அதனால இதுவரைக்கும் யாராவது ஷேர் பண்ணிருந்தாலும் லைக் பண்ணிருந்தா கூட அதை லைக் எடுத்துருங்க, ஷேர் இருந்தா அதை அழிச்சிருங்க. அல்லாஹு தாலா மறுமையில் உங்களை பிடிப்பான். ஒவ்வொரு காரியத்தையும் அல்லாஹ் விசாரிப்பான்.
வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. யார் ஒரு அணுவளவு தீமை செய்திருந்தாலும் அதையும் அவர் பார்ப்பார். எனக்கு அன்புள்ள இஸ்லாமிய சகோதரர்கள், இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாருங்க. உங்களுடைய மறுமை வாழ்க்கை நாசமாக்கிறாதீங்க. எச்சரிக்கையாக நான் என்னுடைய இந்த வீடியோவில் நான் அதை பதிவு செய்கிறேன். நன்றி.